Welcome to Kids and Kids. Hi குட்டீஸ், நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா நம்ம சேனலை? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்திடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி நம்ம உயிர்மெய் எழுத்துக்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஒரு மெய்யெழுத்தும் ஒரு உயிரெழுத்தும் சேரும்போது உயிர்மெய் எழுத்து கிடைக்கும்னு நேற்றே சொல்லியிருந்தேன் இல்லையா குட்டீஸ்? அந்த வீடியோ நீங்கள் என்ன பார்க்கலைன்னா டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், நீங்கள் போய் பாருங்கள். சரியா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இக்கு கூட்டல் அ க, இங்கு கூட்டல் அ ங்க, இச் கூட்டல் அ ச, இஞ்சி கூட்டல் அ ஞ, இட்டு கூட்டல் அ ட, இன்னு கூட்டல் அ ந, இத்து கூட்டல் அ த, இந்து கூட்டல் அ ந, இப்பு கூட்டல் அ ப, இம்மு கூட்டல் அ ம, ஈ கூட்டல் அ ய, இர் கூட்டல் அ ர, இல்லு கூட்டல் அ ல, இவ்வு கூட்டல் அ வ, இல்லு கூட்டல் அ ல, இல் கூட்டல் அ ல, இர் கூட்டல் அ ர, இன்னு கூட்டல் அ ந. இஞ்சு கூட்டல் ஆ அன்னதையும் நாம் சேர்த்து இஞ்சா அப்படின்னு படிச்சிடக்கூடாது குட்டீஸ். இஞ்சு கூட்டல் அ ஞான் தான் படிக்கணும். ஞ ஞா, நி நீ, நு நூ, நெ நே, நை, நோ நோ, now. இதே மாதிரி இந்து கூட்டல் ஆவுக்கும் நீங்கள் வந்து இந்து கூட்டலா இந்தான்னு படிக்கக்கூடாது குட்டீஸ், நான் தான் படிக்கணும். ந நா, நி நீ, நு நூ, நெ நே, நை, நோ நோ, now. ஓகேவா குட்டீஸ்? அடுத்த வீடியோவில் உயிரெழுத்துக்கள் எல்லாத்தையும் ஒரே பாட்டு மாதிரி பார்த்துடலாம். ஓகேவா குட்டீஸ்? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. ஓகே குட்டீஸ், thank you for வாட்சிங். பை.